So now we are on the way. It's Chennai Central Station. So you can see Chennai Central Station, and after that you have to take the highway, Walltax Road, and then further to the toll gate. அதாவது நம்ம சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்துட்டோம். பெட்ரோல்லாம் போட்டாச்சு. கபாலீஸ்வரர் கோயிலேருந்து போயிட்டு ஆசீர்வாதம்லாம் வாங்கியாச்சு. கபாலீஸ்வரர் கற்பகாம்பாளோட ஆசீர்வாதம்லாம் அம்மாவோட ஆசீர்வாதமும் வாங்கியாச்சு. இப்போ வந்து போயிட்டுருக்கோம். பெட்ரோல் போட்டாச்சு. சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷன், புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் ரயில் நிலையம். My family friend Anand is coming along with me to this destination, and after that he will go up, and I am going to ride solo ride, solo traveler. Very happy. So he will come, uh, for another one or two kilometers, and then I will travel alone. You are watching Peace Ravi T V. என்னுடைய எங்களுடைய குடும்ப நண்பர் ஆனந்த் அனந்தராமன், அவருக்கும் வந்து யூடியூப் வச்சிருக்காரு, ஆனந்த் டிராவலர்னு. அதையும் நீங்கள் வாட்ச் பண்ணுங்க. நம்மளோட யூடியூப் வந்து பீஸ் ரவி டிவி. இப்போ ஆனந்த் அவர்கள் வந்து என் கூட வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வர போறாரு. அப்புறமா வந்து அவர் என்னை வழி அனுப்பிச்சிட்டு அப்படியே ரிட்டர்ன் போயிட போறாரு. ஓம் நம சிவாய். இது வந்து Walltax road. This is Walltax road. Walltax road. So highway started. Toll road started. National Highways of India. அப்படியே கும்பமேளா போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ இது நேரம் வந்து மூன்று மணி ஆக போகுது. லேட்டாக தான் கிளம்புனேன், ரெண்டே கால் மணிக்கு. So around two fifteen I started from Central Madras Central, and now on the way. So let see where I will stay tonight. Thank you. Very silent, beautiful.
Look at that. Wow. I'm enjoying the trip. Okay, let's continue. World peace. It's a tea and snacks break. First day on the way to Kumbh Mela is Thennagathu Theneer Viduthi. பாருங்க, ஒரு சாயா ஒன்று போடுறதுக்கும் அப்படியே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். இன்னைக்கு கிளம்புனது வந்து ஒரு ரெண்டே கால் ஆயிடுச்சு மதியானம். லேட் ஆயிடுது, பட் பரவாயில்ல, போயிட்டுருக்கோம். ஃபர்ஸ்ட் டே இல்லையா, அப்படியே பார்த்துட்டே வாங்க. நன்றி. Bread bajji very hot, nice. Banana bajji, samosa and there is a tea. And our bike is there. நம்ம மயில் வாகனம் பைக் வந்து அது வரைக்கும். அப்படியே இங்கே வந்து பிரெட் பஜ்ஜி, வடை, சமோசா இதெல்லாம் இருக்குது. நான் வந்து இந்த பிரெட் பஜ்ஜியை வந்து சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு இங்கேருந்து அப்படியே இன்னொரு ரைட் கிளம்புவோம். இன்னும் தடா வரல. இன்னைக்கு நைட்டு எங்கே ஸ்டே பண்ண போகிறேன்றது ஸ்டே பண்ண பிறகு தான். நன்றி. ஸ்டே பண்ண பிறகு சொல்கிறேன் உங்களுக்கு எங்கே ஸ்டே பண்ணுறோம். ஒரு short break. Here is the bread bhaji. Our bike, highway. Very nice. Hyderabad, Bhubaneswar. Bhubaneswar is Orissa. So, this is the highway. Thanks for watching Peace Ravi T V.
Just a small break. Now the time is five twenty in the evening. So today, so far, uh, I crossed, uh, about, uh, hundred and seven kilometers, but started my ride only in the afternoon at two fifteen because things to do in Chennai after the temple. அதாவது இன்னைக்கு காலையில கோயிலுக்கெல்லாம், கபாலீஸ்வரர் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு சில வேலைங்கள்லாம் வழியில் எல்லாம் பண்ணிட்டு நண்பர்களோடெல்லாம் பேசிட்டு அப்படியே கிளம்புறதுக்கு மணி இரண்டே கால் ஆயிடுச்சு. இது வரைக்கும் ஒரு நூற்றி ஏழு கிலோமீட்டர் பண்ணியிருக்கேன். இன்னும் நெல்லூர் வரல, வந்துடும் விரைவில். பட் ஆனால் பாருங்கள் எவ்வளோ beautiful nature. I love my country, it's beautiful, beautiful, lovely. பாருங்க அங்கே கொக்குலாம் இருக்கு, எல்லாம் இருக்கு. பாருங்க கொக்கு பாருங்க. Look at the cranes, beautiful, isn't it? Wow, lovely. On my bike, I'm alone traveling, solo ride. Beautiful, I enjoy. So I tried to take some of my friends, but, uh, busy and everything is fine. So I am going to Kumbh Mela on behalf of everybody. I'm praying for everybody. It's for world peace, pilgrimage trip for world peace. Going to ride about five thousand kilometers and lovely. அதாவது நண்பர்களை கொஞ்சம் எதிர்பார்த்தேன். ஒரு சில ஃப்ரெண்டு வந்து வரா மாதிரி இருந்தது, பட்டு முடியல அவங்களால. ஸோ தன்னந்தனியாக enjoy, beautiful. I love nature. என்னங்க சொல்கிறது, நான் எவ்வளோ வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன், அதனால் ரொம்ப நேச்சரை என்ஜாய் பண்ணுறேன் நான். இது வரைக்கும் ஒரு நூற்றி ஏழு கிலோமீட்டர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், மேற்கொண்டு அழகாக ட்ராவல் என்ஜாய் பண்ணுவோம் வாங்க. அப்படியே ரைடு போகும்போது அப்படியே ஒரு டூ மினிட்ஸ் வீடியோ எடுத்துப்போம். இந்த முதல் நாள் வந்து கொஞ்சம் வீடியோ வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் சுவாரஸ்யமாக இருக்கும் நம்ம வீடியோலாம், சரிங்களா? ரொம்ப நன்றி. Thanks for watching Peace Ravi T V. Keep watch Peace Ravi T V. Please wear helmet when you are driving the motorbike, and please, uh, wear the seat belt while you are traveling in the car. Thank you very much. So let's, uh, ride a bike. Just I had a ten minutes of break in this area. So now it's time to wear my helmet. Wow, <laughs> I'm really enjoying. How about you? Today's video is little bit bigger, but it's fine, right? இன்னைக்கு வீடியோ கொஞ்சம் பெருசு, பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ அப்படியே ரைட் போவோம்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரைடுக்கு அப்புறமா என்ன பண்ணுறேன்னா வீடியோவை ஸ்டாப் பண்ணிடுறேன். ஏன்னா இல்லைன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப பெருசாக இருக்கும். பட் நீங்கள் ஹைவே எப்படி இருக்குது, எப்படி ஸ்மூத்தாக ட்ரைவ் பண்ணுறேன்னா அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். Yeah, beautiful. ஏய், So time for a mantra. அதாவது சில மந்திரங்கள் அப்படியே சொல்லி முடிப்போம். அந்த ஐந்து மினி ஐந்து நிமிடங்களில் ஒரு அற்புதமான மந்த்ரா. So let's chant a mantra. Om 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 Trayambakam Yajamahe Sugandhim Pushtivardhanam Urvarkamiva Bandhanat Mrityormukshiyemamritat. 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 Om Sarvesham Swastir Bhavatu, Sarvesham Shantir Bhavatu, Sarvesham Puranam Bhavatu, Sarvesham Mangalam Bhavatu, Sarve Bhavantu Sukhinah, Sarve Santu Niramaya, Sarve bhadrani pashantu makashi sukhabhag bhave asato ma sadgamaya tamaso ma jyotirgamaya mrityorma mardam gamaya. Om Purnamada Purnamidam Purnat Purnamudachyate Purnasya Purnamadaya Purnamevavashishyate. Om Shanti Shanti Shanti. Hari Om Tat Sat. Brahma Yoga Mantra. Jnana Ganesha Saranam Saranam, Jnana Kanda Saranam Saranam, Jnana Sadguru Saranam Saranam, Jnana Shivananda Saranam. Om Shakti Om Shakti Om Shakti Om Brahma Shakti Vishnu Shakti Shiva Shakti Om Om Shakti Om Shakti Om Shakti Om Durga Shakti Lakshmi Shakti Saraswati Shakti Om Om Shakti Om Shakti Om Shakti Om Surya Shakti Chandra Shakti Kanta Shakti Om Om Shakti Om Shakti Om Shakti Om Ichha Shakti Jnana Shakti Kriya Shakti Om Om Shakti Om Shakti Om Shakti Om Tattva Shakti Tirtha Shakti Yoga Shakti Om Om Shakti Om Shakti Om Shakti Om Mantra Shakti Tantra Shakti Yantra Shakti Om Om Shakti Om Shakti Om Shakti Om Nada Shakti Sabda Shakti Varna Shakti Om Om Shakti Om Shakti Om Shakti Om Vishwa Shakti Diksha Shakti Atma Shakti Om Om Shakti Om Shakti Om Shakti Om Adishakti Mahashakti Parashakti Om. Adityaya Somaya Mangalaya Budhaccha Guru Sukra Shaniparaccha Rahave Ketave Namaha. Kalatma Sarvabhutatma Vedatma Vishwato Mukha Janma Mrityu Jara Vyadhi Samsara Bhayanashanaha. Hari Om Hari Om Narayana Hari Om Hari Om Narayana Hari Om Hari Om Narayana Hari Om Surya Narayana Hari Om Hari Om Narayana Hari Om Sankara Narayana Hari Om Hari Om Narayana Hari Om Sriman Narayana Hari Om Hari Om Narayana Hari Om Satya Narayana Hari Om Hari Om Narayana Hari Om Soumya Narayana Hari Om Hari Om Narayana Hari Om Badri Narayana Hari Om Hari Om Narayana Hari Om Lakshmi Narayana Hari Om Hari Om Narayana Hari Om Venkata Narayana Hari Om Hari Om Narayana Hari Om Vipra Narayana Narayana Namo Su Narayana Namo Narayana Narayana Surya Narayana Narayana Sankara Narayana. Om Jai Guru Omkara Jai Jai Sadguru Omkara. Om Brahma Vishnu Sada Shiva Har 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 Mahadeva Shiva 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 Shivananda Shivanandaya Vishnu Rupaya Shivananda Vishnu Rupave Namo Vai Brahmandaye Shivanandaye Namo Namaha. Hari Om Har Om Hari Har Om. Om Shri Savitri Surya Narayanaya Namah. Om Shri Chandramauleeswaraya Namah. Om Shri Vayudevaya Namah. Jai Om Shri Sadguru Sivananda Saraswatiye Namo Namah. Jai Om Shri Durga Mata Lakshmi Saraswati Namo Namah. Hari Om Tat Sat. Surya Namaskar Mantra. Om Ram Mitraya Namah. Om Reem Raviye Namah. Om Rum Suryaya Namah. Om Raim Bhanave Namah. Om Ram Kagaya Namah. Om Raha Pushane Namah. Om Ram Hiranya Garbhaya Namah. Om Reem Varche Namah. Om Rum Adityaya Namah. Om Raim Savitre Namah. Om Ram Arkaya Namah. Om Raha Bhaskaraya Namah. Chandra Namaskar Mantra. Om Namah Shivaya, Om Namah Shivaya, Om Namah Shivaya, Om Namah Shivaya. Shivaya Parameswaraya Sasisekharaya Namah. Om Bhavaya Gunasambhavaya Sivatandavaya Namah. Om Om Namo Bhagavate Chandramauleeswaraya Namah. Om Ram Somanathaya Namah. Om Reem Mallika Arjunaya Namah. Om Rum Mahakaliyaya Namah. Om Raim Om Kareswaraya Namah. Om Ram Vaidyanataya Namah. Om Raha Naganathaya Namah. Om Ram Kedareswaraya Namah. Om Reem Trayambakeswaraya Namah. Om Rum Rameswaraya Namah. Om Reem Raim Bhimashankaraya Namah. Om Ram Vishwanathaya Namah. Logaveeryam Mahapujyam Sarvarakshakaram Vipam Parvati Hirdayanandam Sastana Pranamamiyam. Om Raha Krishneshwaraya Namah. Ponnambalam Thiruchitrambalam Arunachala Mahadeva Mahalinga Madhya Arjunesha. That is Padmasana Mantra. Sriye Kantaya Kalyana Nidhye Nidhyarthanam Sri Venkata Nivasaya Srinivasa Mangalam Sarva Mangala Mangalye Shive Sarvada Sadhake Saranye Trayambake Devi Narayani Namo Shive. This is Somasana Vandana Mantra. Om Shanti, Om Shakti, Om Siddhi, Om. This is Matsyasana Mantra. Hari Om. Bo Sambo Shiva Sambo Swayambo. I hope you all enjoy the mantras, and uh, let me stop the video, otherwise it will be a very big video. To the final destination tonight, wherever I stay, I will make one video, short video, and then I will upload the videos. Thanks for watching Peace Ravi T V. அதாவதுங்க, இந்த மந்திரங்கள்லாம் ஒரு அற்புதமான மந்திரங்கள்.
So இப்போ வந்து நான் வந்து இந்த வீடியோவை இங்கே முடிச்சுக்கிறேன். முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து இன்றைக்கி தங்க போகிற இடத்துல போயிட்டு அங்கேருந்து ஒரு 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 நிமிடம் வீடியோ போட்டு மொத்தத்தையும் சேர்த்து இன்றைக்கி ஃபுல்லாக என்னென்ன எடுத்தனோ அப்படியே அப்லோட் பண்ணிடுறேன் டே ஒன்னுன்னு போட்டு. So I will make day one from Kapaleeswara temple to Kumbh Mela. This is day one. Okay, thank you, thank you, thanks for வாட்சிங் Peace Ravi T V.
Beautiful Anjaneya. Jai Hanuman. Anjaneya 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 பாய் மாம். ஹனுமந்த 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 ரக்ஷமாம். ஜெய் ஆஞ்சநேயா. ஃபைனலாக வந்து சேர்ந்தாச்சுங்க. நெல்லூரில் ரூம் போட்டிருக்கேன். சுமாராக தான் இருக்கே. இதுக்கே வந்து நானூறுரூவா கேட்குறாங்க. பரவாயில்ல, ஏன்னா எனக்கு சார்ஜ் பண்ணணும் மொபைலு, அதுக்கு இருக்குது. ஓகேவா, பார்ப்போம் காலையில். Bye. So let's see tomorrow. This is okay room, not so good, but it's it's okay for to sleep for tonight. Okay, thanks for watching Peace Ravi T V.
இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்கேன், ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி லாட்ஜ். பரவாயில்ல, ரூம் not bad. But நீங்கள் அப்படியே ட்ராவலிங் வந்தீங்கன்னா, பைக்கிங் எதாவது வந்தீங்கன்னா நெல்லூரில் ஒரு பட்ஜெட்டபிள் ரூம் நீங்கள் ஸ்டே பண்ணால் இங்கே பண்ணலாம். செக் பண்ண நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல, நல்லா இருக்குது. ரொம்ப லக்ஸரின்னு சொல்ல முடியாது, but it's okay for the money. So I just paid only four hundred rupees and I am going to check out in the morning. Thanks for வாட்சிங் Peace Ravi T V.